Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கிளாஸ் 6ல் பட்டன் ஹோல் ஸ்டிச் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு கோடு வரைஞ்சிருக்கிறேன். அதில் பாருங்கள், அதில் நம்பர் 1 இருக்குல்ல, அதை நம்ம பேக் ஸ்டிச் போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறமா நம்பர் 2ல் ஒரு பஞ்ச் பண்ணிவிட்டு நம்பர் 3க்கு கொண்டு போய் அதுலேயும் பஞ்ச் பண்ணிவிட்டு லாக் பண்ணாமல் அதை அப்படியே இழுத்து கொண்டு வந்துட்டு நம்ம கீழே கொண்டு வந்து ஒரு லாக் போட்டுறணும். அது நம்பர் 4. பாருங்கள், நம்ம ஒரு செயின் ஸ்டிச் போடுறோம். அதை நேராக மேலே கொண்டு போகிறோம். கொண்டு போயிட்டு அதில் லாக் போடாமல் ஸ்ட்ரைட்டாக கீழே கொண்டு வந்து லாக் போடுறோம். பார்த்தீங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். பட்டன் ஹோல் ஸ்டிச் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ஃப்ளவர் டிசைனுக்கெலாம் இதை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு. ஒரு செயின் போடுங்க. போட்டுட்டு அதை நேராக மேலே கொண்டு போயிட்டு ஒரு பஞ்ச் பண்ணி அதை அப்படியே இழுத்து கீழே கொண்டு வந்து லாக் பண்ணணும். வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். பார்த்தீங்களா? இதுதான் பட்டன் ஹோல் ஸ்டிச். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமே வர ஸ்டிச்சஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு பெரிய இமேஜ் எடுத்துக்கோங்க. ஒரு 10 சென்டிமீட்டர் போல் எடுத்துட்டு நீங்கள் அதில் என்ன ஸ்டிச் நீங்கள் வந்து பழகுறீங்களோ அதை அதில் போட்டு பாருங்கள். அப்போந்தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகும். ப்ராக்டிஸ் ஆக ஆக தான் உங்களுக்கு நல்ல ஆரி போடுறதுக்கு ஸ்பீடாக வரும். பாருங்கள், லாஸ்ட்டாக போட்டு முடிச்சாச்சு. இதை லாக் பண்ணிக்கோங்க. எண்ணாட் போட்டு லாக் பண்ணியாச்சு. இனி இதில் வந்து இப்போ பட்டன் ஹோல் ஸ்டிச் இப்படி அழகாக போட்டாச்சு. இதில் நீங்கள் எண்டில் செயின் ஸ்டிச் கொடுத்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம ப்ளவுஸ்லலாம் போடும்போது நம்ம ஸ்டிச்சிங் வந்து எப்போதுமே எந்த ஸ்டிச்சு போட்டாலுமே அதுக்கு செயின் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிங்கன்னா அது பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் செயின் ஸ்டிச் போட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன். பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கு பக்கத்துலேயே நம்ம செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம்.
நீங்கள் இதை ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு இமேஜ் வந்து 10 சென்டிமீட்டரில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சை அதில் போட்டு பாருங்கள். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புரிஞ்சுதாங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக உங்களுக்கு இமேஜ் சென்ட் பண்ணுறேன். அந்த இமேஜை பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends. Bye.